Hi guys, welcome to Ana Vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகூரில் இருக்கிற பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நாகூரில் இருக்கிற பீச்சுக்கு ஒரு ட்ரிப், நம்ம நாகூருக்கு ஒரு ட்ரிப்பாக வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம பீச் சைடு வந்திருக்கோம் பாருங்கள். எவ்வளோ செமையாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே எவ்வளோ ஷாப்பர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நாகூரில் வந்து இந்த இறால் வடை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமஸ். நாகூரில் ஒரு பீஸ் இறால் வர எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ். அது கூட ஒரு 2 பீஸ் இறால் வச்சு தருவாங்க. ப்ரான் செம்மீனுன்னு சொல்லுவாங்க கேரளாவில். இப்போ நம்ம வந்து பீச் கிட்ட போயிட்டுருக்கோம் பாருங்கள். நம்ம ஈவினிங் டைம் தான் வரோம். ஏன்னா வந்துட்டு மத்தியான நேரமாக வந்தால் ரொம்ப வெயிலாக இருக்கும்னு சொல்லிட்டு சரி நம்ம ஈவினிங் டைம் வரலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்ஸ் வந்துட்டோம் நம்ம பீச்சுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குதிரையெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? அப்படியே ஜில்லுன்னு பீச்சில் நல்லா ஜாலியாக செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தொடர்ந்து இன்னும் நிறையா வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னென்ன வீடியோஸ் வரப்போகுதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வருதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி நாகூர் பீச் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பீச்சுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும்? செம என்ஜாய்மெண்ட் பீச்சில் நான் செமையாக என்ஜாய் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக போய் பீச்சில் நல்லா ஜாலி பண்ணிட்டு வந்தோம் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீச் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன வீடியோஸ் போடலான்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஆனா vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா அப்டேட்ஸ் வரும். இனியும் நம்ம வேறு ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். எங்கேன்னு முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள்.